அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்றைய ஜிம்மாவின் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொண்ட நன்மாக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, திருமறை தோற்றுவாய், அதாவது சூரத்துல் பாத்திஹா என்று சொல்லப்படுகின்ற அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரையை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 24, தவக்குல் வைப்பதும் வணக்கமே என்பதை பற்றிய ஒரு காணொளி. அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுவின் மீது தவக்குல் வைப்பதும் வணக்கம்தான் என்பதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தவக்குல் என்றால் தனது இயலாமையை ஒப்புக்கொண்டு, என்ன, நம்முடைய இயலாமையை ஒப்புக்கொண்டு அடுத்தவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரிடமே தனது காரியங்களை அனைத்தையும் ஒப்படைத்து விடுவதுதான் தவக்கல் என்பது ஆகும். தனக்கு இறைவனால் வழங்கப்பட்டுள்ள அனைத்து ஆற்றல்களையும் வசதிகளையும் பயன்படுத்திய பின்னரும் ஒரு காரியம் கைகூடாத போது தன்னை போன்ற மனிதர்களால் அந்த காரியத்தை செய்திட முடியாது என்பதை உணர்ந்து தனக்கும் மேலான ஒரு சக்தி பெற்றவனிடம் அனைத்து காரியங்களையும் ஒப்படைப்பதுதான் தவக்கல். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லும் பொழுது, என் சமுதாயமே, நீங்கள் அல்லாஹுவை நம்பி முஸ்லிம்களாக இருந்தால் அவனையே சார்ந்திருங்கள். இது யார் சொன்னது? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய கவுமுகளுக்கு, அவங்களுடைய மக்களுக்கு கூறிய ஒரு செய்தியை அல்லாஹ் 10வது அத்தியாயம் 84வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். என்ன சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்? என் சமுதாயமே, நீங்கள் அல்லாஹுவை நம்பி முஸ்லீம்களாக இருந்தால் அவனையே சார்ந்திருங்கள். அப்ப யாரு நான் அல்லாஹ்வை நம்பினேன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். அவனிடமே முழுமையாக நம்முடைய பொறுப்புகளை ஒப்படைத்து விட வேண்டும். பொறுப்பேற்பதில் அவனே சிறந்தவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 10வது அத்தியாயம் 84வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய வசனங்கள்ல 3:122, 3:159, 3:160, 3:11, 3:23, 8:2, 8:49, 8:61, 9:51, 12:67, 14:11, 11:123, 14:12, 16:42, 16:99, 25:58, 29:59, 39:38, 42:36, 58:10, 64:13. இப்படி ஏராளமான வசனங்களிலும் இன்னும் பல வசனங்களிலும் யார் மீது தவக்கல் வைக்கலாகாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். தவக்கல் யார் மீது வைக்க வேண்டும், யார் மீது வைக்கக்கூடாது என்பதை பற்றி தெளிவாக நம்ம இந்த வசனங்களில் விளங்கிக் கொள்ளலாம். நேரம் இருக்கும்போது திருமறையின் இந்த வசனங்களை புரட்டி பாருங்கள். இறைவன் அல்லாத எவர் மீதும் தவக்கல் வைப்பார்கள். இறைவன் அல்லாத என்ன பிறர் மீது தவக்கல் வைப்பவர்கள் ஈமான் இல்லாதவர்கள். ஈமான் அதாவது நம்பிக்கையை விட்டு வெளியேறியவர்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று பொருள். இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள் என்றும் தெளிவாக அல்லாஹ் இந்த திருமறை வசனங்களில் நமக்கு கூறி காட்டுகிறான். பசியை போக்கிக் கொள்ள உழைக்காமல் படுக்கையில் படுத்துக்கொண்டு அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று கூறுவதற்கு பெயர் தவக்கல் அல்ல. தவக்கலை நம்ம சரியாக புரிந்து கொள்ளணும், மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? இப்போ நமக்கு பசி எடுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், குறிப்பாக உங்கள் கண் முன்னால் அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய அந்த பூனை, ஆடு, நாய், இவைகள், கோழி, இவைகள்லாம் நம் கண் முன்னால் பார்க்கணும். மற்றதுகள்லாம் தேடி போகணும். இதெல்லாம் நமக்கு முன்னாலே நடக்கும். அது இல்லாமல் சில பூச்சிகள், இந்த பல்லி, ஈ, கொசு, இது போல் சில இதுகளையும் டெய்லி நம்ம பார்க்குறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அது தனக்கு வயிறை நிரப்பிக் கொள்வதற்கும் நம் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுடைய தேவை, அதுகளுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அது பாட்டுக்கு ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா வந்து கிடைக்குமா? யாராவது கொடுப்பாங்களா? இல்லை. அது தன்னுடைய தேவைகளை தேடி போய் என்ன அதை பெற்றுக்கொண்டு தன்னுடைய இருப்பிடம் வந்து அமைதியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறது இல்லையா? அதுபோல் நம்முடைய பசிகளை போக்கிக் கொள்வதற்காக நாமளும் அதற்கான பொருளாதாரத்தை தேடாமல், அதற்காக உழைக்காமல், அது சம்பந்தமான பொருட்களை வாங்கிட்டு வராமல், அதை சமைக்காமல் சாப்பிட முடியுமா? வந்துருமா தன்னால்?
அட்லீஸ்ட்டு நம்மளுடைய உட்காந்துருக்க டேபிளுக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு ஹோட்டலுக்கு போகணும். ஏன்னா அதுக்கு அந்த உணவுக்கு அவன் தயார் பண்ணி வச்சுருப்பான், அதுக்குரிய காசை கொடுத்தா கிடைக்கும். அதுக்காக என்ன பண்ணணும்? அந்த பொருளாதாரத்தை திரட்டணும், உழைச்சி திரட்டணும். ஓகே, அப்படி அல்லாமல் என்ன, நான் பாட்டுக்கே படுத்திருப்பேன், எனக்கு வரும், அல்லாஹ் கொண்டு வந்து வாயில் வைப்பான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தவக்கல் அல்ல என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியும் பல பேர் வரட்டுவாதம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இந்த விளக்கம். செய்ய வேண்டிய எல்லா முயற்சிகளையும் செய்துவிட்டு அல்லாவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அவனிடம் காரியங்களை அனைத்தையும் ஒப்படைப்பதே தவக்கல் என்பதை இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாவின் மீது தவக்கல் வைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு எந்த தயாரிப்பும் இன்றி ஹஜ்ஜிக்கு வந்து சிலர் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படித்தானே அவங்களுடைய மூளையை இன்னைக்கு வரலையும் அப்படித்தான். என்ன, எந்த ஒரு அறிவும் இன்னைக்கு வரலையும் யோசிக்கவே இல்லை. இந்த அரபு பேசக்கூடியவர்கள், அரபு பேச தாய்மொழியாக கொண்டவர்களை எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் சரிதான், யாரும் அதில் விதி விலக்கு இல்லை. எந்த ஒரு சிந்தனை அறிவும் என்ன, அவ்வளவு முட்டாள்களாக மூடர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தான் அவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். அப்போ அல்லாவின் மீது தவக்கல் வைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு எந்த ஒரு தயாரிப்பும் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் என்ன ஹஜ்ஜிக்கு வந்து சிலர் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள் அந்த காலத்தில். இதை கண்டித்து ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரம் செய்வதன் மூலம் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளை தேடிக்கொள்வது தவறில்லை என்று 2வது அத்தியாயம் 19வது வசனத்தை அல்லாஹ் அருளினான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் 1770, 2050, 2098, 4519 ஆகிய ஹதீஸ்களில் இது இடம்பெற்றது. எனக்கு என்னன்னு கிளம்பி போயிட வேண்டியது, எங்கேயாவது போய் கையேந்திட்டு நிற்க வேண்டியது. சரியா? இது மானங்கெட்ட பொழப்பு இல்லை, இது சுயமரியாதைக்கு இழுக்கு இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கிறதே இல்லை. சரியா? அது மட்டும் இல்லை, மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்கள் நாங்கள் பெரிய பெரிய பட்ட படிப்பு படித்தவங்களாக்கும், அங்கே போய் படித்து கிழிச்சவங்களாக்கும், அந்த நாட்டில் போய் படித்து கிழிச்சவங்களாக்கும், அவங்களுடைய பில்டப் பேர் பார்த்தீங்கன்னா பல மாதிரியாக பேர் வச்சுக்குவாங்க அவங்களுக்கு பேருக்கு முன்னாடி நாங்கள் படித்து கிழிச்சு விட்டோங்கிறத காட்டுறது. இவர்களில் அவ்வளவு பேரும் சுயமரியாதையற்று பிச்சை எடுக்கக்கூடியவர்களாக, எங்கே ஒரு வேளை சோறு கிடைக்கும், எவன் கூப்பிடுவான். குறிப்பாக வெளிநாடுகளில், மலேசியாவாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, வளைகுடா நாடுகளாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் என்ன மான மரியாதைகளை விட்டுவிட்டு வசூல் தான் முக்கிய காரணம். போய் ஜக்காத்தை பற்றி பெருசாக பேசுவாங்க, தான தர்மங்கள் எல்லாம் பெருசாக பேசுவாங்க, கடைசியில் வசூல் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு பையன் நிரப்பிக்கிட்டு வர்றது. சரியா? இது சுயமரியாதை உள்ளவன் செய்கிற வேலையா இல்லையா? எப்படிப்பட்ட அற்புதமான மார்க்கம் நமக்கு வழிமுறையை காட்டுது. தன் கையால் உழைச்சி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளோ அல்ல புகழ்ந்து சொல்கிறான். அப்படிப்பட்டவங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது பல காரணங்களுக்கு முன்னுதாரணம் காட்டுறாங்க. அதில் சாப்பிட்றதுக்கு எந்த உணவு சிறந்தது தெரியுமா? ஒருத்தன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, ஏன்னா அதுக்கு மேலே வாங்கினாலும் சரி, அவனுங்களுக்கெல்லாம் அவன் வாங்குகிற அந்த சம்பளத்தில் அதுலேருந்து சாமான் செட்டை வாங்கி நம்ம அந்த உழைப்புலேருந்து அவன் சாப்பிட்ணுங்கிற ஒரு அறிவு கிடையாது, சுயமரியாதை கிடையாது, மானம் ரோசம் வெக்கம் கிடையாது. எவனாச்சும் ஒருத்தர் கூப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்படியே மகிழ்ந்து ஓடுறான். பாருங்களேன், இப்படித்தானே மனிதர்கள் அதிகமான பேர். எதுக்கு இதை இங்கே சொல்லி காட்டுறோம்னா, இதிலிருந்து நாம் விடுபடணும், சுயமரியாதை மிக்கவர்களாக இருக்கணும் இல்லையா? நமக்கு தேவையை வழங்குவதற்கு பொறுப்பாளி அல்ல. ஆக அவனையே முழுமையாக சார்ந்தவர்களாக முஸ்லிம்கள் இருக்கணும். எதுக்கு இப்போ மானம் கட்டி வெக்கத்தை விட்டு இப்படி போய் பிச்சை எடுக்கணும்? மார்க்கத்தை சொல்கிறேங்கிற பேரில் எதுக்கு இப்படி பேய அலையணும்? திங்கிறதுக்கும் வசூல் பண்ணுறதுக்கும் மார்க்க பொழப்பு நடத்துறதுக்கு அவன் படித்த ஏன்னா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, அல்ல எவ்வளோ வழிகளை திறந்து வச்சிருக்கிறான். இப்படி ஒரு நிலையை பார்க்குறீங்க. இதெல்லாம் தவக்கல் உள்ளவர்கள் செய்யக்கூடிய வேலை அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் தவக்கல் என்பதன் பொருளை நாம் சரியாக அறிந்து கொள்ளலாம். ஒருவன் திருமணம் செய்கிறான், தனக்கு சந்ததி வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டிய முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்கிறான். அதன் பிறகும் சந்ததி உருவாகவில்லை என்னும்போது மருத்துவர்களை அணுகி தன் உடலை பரிசோதனை செய்கிறான். அதற்கு மேலும் செய்ய வேண்டிய அனைத்தையும் மனித சக்திக்கு உட்பட்டு செய்து பார்த்த பின்னால் முழுமையாக தன்னுடைய இறைவனிடமே அந்த பொறுப்பை ஒப்படைக்கும் போது அவன் அல்லாஹ்வின் மீது, அவன் அப்போது நம்மை படைத்த பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹுவின் மீது தவக்கல் வைத்தவனாக ஆகிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொருவன், உதாரணத்துக்கு மற்றொருவன் இந்த கட்டத்தை அடையும் போது, இது போன்ற கட்டத்தை அடையும் போது என்றைக்கோ இறந்து போய்விட்ட தனக்கே ஒரு குழந்தையை சுயமாக உருவாக்கி கொள்ள சக்தியற்றவர்களிடம், என்னைக்கோ இறந்து மண்ணோடு மண்ணாகி புதைச்சி பணம் இதாக்கி பண்ணிடுச்சு, முடிஞ்சு போச்சு எல்லாமே, என்ன அப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் சரியா இவர்களாக கற்பனை பண்ணி கொண்டு அவர் அவுலியா, இவர் மகான், அவர் நல்லடியார், அதை கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு அப்படின்னு அறிவு கட்டத்தனமாக என்ன போய் என்ன பண்ணுறாங்க, அவுலியாவே, நீங்கள் தான் எனக்கு பிள்ளை தர வேண்டும், நீங்கள் தான் எனக்கு பணம் தர வேண்டும், நீங்கள் தான் அதை தர வேண்டும், இதை தர வேண்டும், அப்படி இப்படின்னு அனைத்து விதமான கோரிக்கைகளையும் என்ன அவர்களிடம் போய் கேட்பகிறார்களே, இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய தவக்கல் என்ற ஒரு செய்தியை தெளிவாக புரிந்திருக்கிறார்களா, விளங்கி இருக்கிறார்களா? இல்லை. அவனது தவக்கல் அல்லாஹ்வின் மீது இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 5வது அத்தியாயம் 23, 10வது அத்தியாயம் 84 வசனங்களில் இஸ்லாத்தை விட்டு அவன் வெளியேறி விடுகிறான். இதை படித்து 5:23 10:84 படித்து பாருங்க. அல்லாவை விட்டுவிட்டு அவனிடம் பொறுப்பு சாற்றாமல் இவனாக கற்பனை கொண்டு விட்ட போய் முறையிடுகிறானே, பிரச்சனையில் அங்கே முன்வைக்கிறான் இல்லையா, அவன் அல்லாவிடம் தவக்கல் வச்சவன் இல்லை, அவன் இஸ்லாத்தை விட்டே வெளியேறி விட்டான், காஃபிர் ஆகிவிட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தெளிவாக நம்ம இதில் கவனத்தை செலுத்த வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஈயாக்க நாபுது எனும் உறுதிமொழியை மீறி வேறு விதமான செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு விட்டார்கள் என்று இதன் பொருள். ஈயாக்க நாபுது எனும் உறுதிமொழியை மீறிவிட்டோம் என்று பொருள். தவக்கல் வைக்க வேண்டுமானால் அதற்கு மிக முக்கியமான தகுதி ஒன்று வைக்கப்படுபவரிடம் இருந்தாகவே வேண்டும். முக்கியமான தகுதி ஒன்று தவக்கல் வைக்கப்படுபவரிடம் இருந்தே ஆக வேண்டும். அது என்ன தகுதி? அந்த தகுதி எவரிடம் இல்லையோ அவர் மீது தவக்கல் வைக்க முடியாது. அதாவது எவர் மீது தவக்கல் வைக்கப்படுகிறதோ அவர் உயிருடன் இருக்க வேண்டும். அவர் உயிரோடன் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு காலம் அவருக்கு மரணமே ஏற்பட்டு விடக்கூடாது, மரணமே ஏற்படக்கூடாது. இந்த தன்மை கொண்டவரிடமே தவக்கல் வைக்க வேண்டும். யார் என்றென்றும் நிலையாக மரணமே இல்லாதவனாக இருக்கிறார்களோ அவர்கள்ட்ட தான் வைக்கணும். அப்படிப்பட்டவன் யாரு? உங்களுக்கு தெரியுமில்ல, என்றென்றும் நிலைத்திருப்பவன் யாரு? மரணமே இல்லாமல் இருக்கிறவன் யாரு? நித்திய ஜீவன் யாரு? அல்ல தானே. அவங்ககிட்ட தான் தவக்கல் வைக்கணும். மரணிக்காமல் உயிரோடு இருப்பவனையே சார்ந்திருப்பீராக, அவனை போற்றி புகழ்வீராக, தனது அடியார்களின் பாவங்களை நன்கு அறிந்திட அவன் போதுமானவன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் 25வது அத்தியாயம் 58வது வசனத்தில், மரணிக்காமல் என்றென்றும் உயிரோடு இருப்பவனையே சார்ந்திருப்பீராக, அவனையே போற்றி புகழ்வீராக.
என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அடியார்களின் பாவங்களை நன்கு அறிந்திட அவனே போதுமானவன் என்று சொல்லுகிறான். இந்த தகுதி அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கே இருக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. பச்சிலம் பாலகனும் புரியும் விதமாக, அதாவது சிறு குழந்தைக்கு கூட புரியும் விதமாக வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி தந்த பின்னரும் இறந்து போனவர்களை தேடி பிடித்து அவர்களின் மீது தவக்கல் வைக்க சிலர் துணிந்து விடுகிறார்கள் என்றால் இவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஈயாக்க நாபுது என்று அன்றாடம் பலமுறை எடுத்துக்கொண்ட அந்த உறுதிமொழிக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கின்றதா? பைத்தியம் பிடித்து சிலர் சமாதிகளில் சரணடைவார்கள். பைத்தியம் அங்கே தெளியும் என்பார்கள். பைத்தியத்தை குணப்படுத்துவதும் வல்லமை அந்த சமாதிகளுக்கு உண்டு என்று நம்புகிறார்கள். அதாவது இறைவன் படைத்த அந்த மனிதன் அவனுடைய மூளை வறண்டு போய் புத்தி சுவாசீனம் அடைந்து விட்டது, பைத்தியம் பிடிச்சு விட்டது. அதை யார் நீக்க வேண்டும்? எவன் அதை செஞ்சானா அவன் தான் நீக்கணும். என்ன பண்ணுறாங்க இவங்க? இந்த வேலையை செய்கிறாங்க. பைத்தியம் அங்கே தெளியும் என்பார்கள். பைத்தியத்தை குணப்படுத்தும் வல்லமை அந்த சமாதிகளுக்கு உண்டு என்றும் நம்புவார்கள். இவர்கள் மனநோய்க்கு ஆளானதும், இந்த மாதிரியான மன நோய்களுக்கு ஆளானதும், பைத்தியம் பிடித்து அலைவதும், சைத்தானின் வலையில் இவர்கள் விழுவதும் எதனால்? இது போன்ற சைத்தானின் நிலையில் அவர்கள் விழுவது எதனால் என்று நாம் சிந்திக்க வேண்டும். எவர்கள் தங்களின் எல்லா காரியங்களிலும் அல்லாஹுவின் மீது தவக்கல் வைக்காமல் அதிலிருந்து தவறினார்களோ அவர்களே பைத்தியத்துக்கு ஆளாகிறார்கள். குர்ஆனை ஓதும்போது விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள். நம்பிக்கை கொண்டோர் மீதும் தமது இறைவனையே சார்ந்திருப்போர் மீதும் அவனுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு? அந்த சைத்தானுக்கு. தன்னை பாதுகாப்பவனாக ஆக்கி கொண்டோர் யாரு? அந்த சைத்தானை யாரு பாதுகாப்பாளராக ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் மீதும் இறைவனுக்கு இணை கற்பிப்போர் மீதுமே அவனுக்கு அதிகாரம் இருக்கு. இது போன்ற கெட்ட சைத்தான்களுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு என்று அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்? தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை ஓதும் போது விரட்டப்பட்ட அந்த சைத்தானை விட்டும் அவனுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள். ஏனென்றால் நம்பிக்கை கொண்டோர் மீதும் தமது இறைவனையே சார்ந்திருப்போர் மீதும் அவனுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு? அந்த சைத்தானுக்கு அதிகாரம் இல்லை. சார்ந்திருப்போர் மீதும் அவனுக்கு அதிகாரம் இல்லை.
தன்னை பாதுகாப்பாளனாக ஆக்கி கொண்டோர் மீதும் இறைவனுக்கு இணை கற்பிப்போர் மீதுமே அவனுக்கு அதிகாரம் உள்ளது. யாரெல்லாம் அந்த சைத்தானை தனது பாதுகாவலர்களாக ஏற்படுத்தி கொண்டார்களோ அவர்கள் மீது தான் அவனுடைய ஆதிக்கம், அவனுக்கு அதிகாரம் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். 16வது அத்தியாயம் 98, 99, 100 ஆகிய வசனங்களை படிச்சு பாருங்க. வந்துவிட்ட மனநோய்க்காக அல்லாவின் மீது மட்டும் தவக்கல் வைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்த மனநோய் வந்ததற்கு காரணமே அல்லாஹ் மீது மட்டும் தவக்கல் வைக்காமல் எவர் மீதும் எதன் மீதும் தவக்கல் வைத்ததுதான் காரணம் என்பதை இந்த வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. உன்னை மட்டுமே வணங்குகிறோம், உன்னை மட்டுமே வணங்குவோம் என்று நாம் உறுதிமொழி எடுத்துள்ளதால் தவக்கல் எனும் இந்த வணக்கம் எவருக்கும் செய்ய மாட்டோம் என்று எவர் நம்புகிறாரோ அதன்படி நடக்கிறாரோ அவர்தான் ஈயாக்க நாபுது என்ற உறுதிமொழியை அர்த்தமுள்ளதாக ஆக்கி கொண்டவர் ஆவார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஈயாக்க நாபுதுவின் விளக்கத்தை சுருக்கமாக தான் இதில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இன்னும் நிறையா இருக்குது, சிந்திக்கக்கூடியவர்கள் திருமறையிலிருந்து அதை பெற்றுக்கொள்ளலாம். எனவே முழுமையாக சுருக்கமாக நம்ம அறிந்து கொள்வது என்ன, நம்ம தவக்கல் வைப்பது ஆக இருந்தால் தவக்கல் வைக்க வேண்டும், அது மாற்று கருத்து இல்லை. அந்த தவக்கலை யார் மீது வைக்க வேண்டும்? இன்னும் எளிமையான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க? நீங்கள் வந்து அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கணும். எப்படி? பறவைகளை போல. பறவைகள் இருக்கு இல்லையா, அது தன்னுடைய உணவை வந்து சுமந்துக்கிட்டு சொல்றது இல்லை, தன்னுடைய முதுகுல அதோடைய உணவை எங்கே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்ற அறிவை அது அடைஞ்சிருக்கு. அந்த உணவை ஒவ்வொரு நாளும் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அறிவை வழங்கியிருக்கு. அப்படியும் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் பறந்து போகுது. அதோடைய உணவுகளை அது உட்கொண்டு தன்னுடைய இருப்பிடம் வருது. சரியா? இது போல நம்பணுன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்துக்கு. அதனால் தவக்கல் என்பது படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வை நாம் முழுமையாக நம்பி அவன் மீதே வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் அல்லாத வேறு யாரிடமும் அது போன்ற ஒரு தன்மையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறது. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பார்த்து வாருங்க. இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது, தொடராக பதிவு செய்வோம். நன்றி.